கட்டாயமாக இது வந்து அவதானிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களிலேயே லட்சக்கணக்கானவர்கள் ஆயிரக்கணக்கான ஊடி இருக்க முடியும் போது இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் ஊடி இருப்பாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்குது. வட மாநிலங்களில், வடகிழக்கு மாநிலங்களில் பெரிய அளவில் இருக்கும். அது வந்து கட்டாயமாக அந்த டெமோகிராஃபியை மாற்றும் அப்படிங்கிற பார்க்குறோம். வரக்கூடிய மக்களவை தேர்தல், வரக்கூடிய சென்சஸ், இது போன்ற விஷயங்களில் ப்ளஸ் இப்போ பிரதமர் அறிவிச்சிருக்கக்கூடிய ஹைப்பர் Demography மிஷன், ப்ளஸ் வந்து பாரதம் முழுக்க தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இது எல்லாமே சேர்ந்து ஒரு என்ஆர்சிக்கான தேவை இருக்கிறதா அப்படிங்கிற நம்ம வந்து சொல்லும், நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. பட் பாரத பிரதமர் இந்தியாவை எச்சரிக்க விரும்புகிறேன், இந்தியர்களை எச்சரிக்க விரும்புகிறேன், ஒரு பெரிய பிரச்சனைக்கான திட்டமிட்ட சதி இங்கு நடக்கிறது. இது வந்து எதேச்சியாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது வந்து ஒரு பெரிய ஒரு இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசிவே பாரத பிரதமர் சந்தேகிக்கிறாங்கிற பார்க்குறோம். அது நிச்சயமாக இந்தியாவுக்குள் ஒரு பெரிய மிஷனாக பாரத பிரதமர் சைடில், இந்திய அரசாங்கத்து சைடில் ஒரு கவுண்டர் மிஷனாக வரப்போகிறது. இது எந்த அளவுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்க போகிறது, எதிர்க்கட்சிகள் எப்படி இதை அரசியலுக்கு பயன்படுத்த போகிறார்கள், அது வந்து எப்படி மக்களுக்கு மத்திய அரசு புரிய வைக்கப் போகிறது, மில்லியன் டாலர் கேள்விகள் இருக்கின்றன. பட் இது அட்ரஸ் செய்யப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இருக்க முடியாது.